சொன்னாங்க, இவர் நல்ல மனிதர், ஆனா தஹஜ்ஜத் இல்லை இவர்கிட்ட. சொல்றாங்க ரிவாயத்துல, அதுக்கு பிறகு அப்துல்லா பின் உமர் பள்ளியில தான் படுப்பாராம், மிச்சம் கொஞ்சம் தான் தூங்குறது, ராவையில் எழும்பிடுவார். சகோதரர்களே, அவ்வளோ முக்கியமான ஒன்றுதான் இந்த உம்மத்துக்கு தஹஜ்ஜுத். உம்மத்துக்கு தஹஜ்ஜுத் அது அதிமுக்கியம். சுபக விட சுபஹ், அதுக்கு அடுத்தது சுபஹ். தஹஜ்ஜத்தை எழும்பினாத்தான் எங்களோட விடயங்கள் எல்லாம் சரியாகும். அந்த காலத்துல தஹஜ்ஜத்தில் எழும்பி குர்ஆன் ஓதுவாங்க, எல்லா வாழ்க்கையும் பரக்கத்தாக மாறும். எனவே சகோதரர்களே, அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ்க்கு முழுதும் தெரியும். யஅலமு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்ض மா யகூனு மின் நஜ்வா ஸலாசத்தின். நீங்க மூணு பேர் சேர்ந்து ரகசியம் பேசினால், நஜ்வா, நஜ்வா என்றால் ரகசியம் பேசுதல். இல்லா ஹுவ ராபிஉஹும், நாலாவது ஆள் அல்லாஹ். நீங்க மூணு பேர் சேர்ந்து மீட்டிங் போடுறீங்க, ரகசியம் பேசுறீங்க, நாலாவது ஆள் அல்லாஹ். வலா ஹம்சத்தின் இல்லா ஹுவ சாதிசுஹும். நீங்க அஞ்சு பேர் சேர்ந்து ரகசியம் பேசுறீங்களா, ஆறாவது ஆள் அல்லாஹ். வலா அத்னா மின் ஸாலிக வலா அக்ஸர். அதை விட குறைய ரெண்டு பேர் சேர்ந்து ரகசியம் பேசுறீங்களா, மூணாவது ஆள் அல்லாஹ். 10 பேர் சேர்ந்து ரகசியம் பேசுறீங்களா, 11வது ஆள் அல்லாஹ். இல்லா ஹுவ மஅஹும் ஐனமா கானூ. நீங்கள் எங்கிருந்தாலும் சரி, நீங்க எங்கு சந்திர மண்டலத்தில் போயிருந்து ரகசியம் பேசுறீங்களா? ஏன்னா அந்த காலத்துல முனாஃபிக்குகள் ரெண்டு ரெண்டு மூணு பேர் சேர்ந்து கூட்டம் போடுறது. என்ன செய்யலாம் ரசூலுல்லாஹ், என்ன செய்யலாம் அல்லாஹ்க்கு, எப்படி எப்படி மடக்கலாம், இந்த கூட்டம் போடுற மாதிரி இஸ்லாத்தை என்ன செய்யலாம், முஸ்லீம்கள் என்ன செய்யலாம், மதரசாவை என்ன செய்யலாம், உலமாக்கள் என்ன செய்யலாம், தஃப்சீரை என்ன செய்யலாம், ரகசியம் பேச. என்ன ரகசியம்? கெடுதிதான், நலவில்லை. ஊருக்கு நலவு ரகசியம் பேசுறது இல்லை, கெடுதி. அல்லாஹ் சொல்றான், நீ எங்கிருந்தாலும் சரி, ஐனமா கானூ. சொல்றான் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, ரபீஆவும் ஹபீபும் அம்ருடைய ரெண்டு பிள்ளைகள் சஃப்வான் பின் உமையாவோட ரகசியம் பேசுறாங்க. அதுல முக்கியமா நடந்த ஒரு சம்பவம் தான் உமைர் என்பவரும் சஃப்வான் பின் உமையாவும் காபத்துல்லாஹுடைய ஹிஜ்ர் இஸ்மாயில் இருக்குது, ஹிஜ்ர் இஸ்மாயில் அறவட்டம், அவிடத்திலிருந்து ரகசியம் பேசுறாங்க ரெண்டு பேர். என்ன ரகசியம்? சஃப்வான் சொல்றார், யாராவது ஒரு ஆள் போய் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தலையை கொண்டு வந்தா எப்படி? உமைர் சொல்றார், நான் கொண்டு வருவேன், நானா எனக்கு கடன் கொஞ்சம் இருக்கு. சஃப்வான் சொன்னார், அப்படின்னா நான் அதை பாரம் எடுக்க உண்ட கடன், நீ போய் வா, எப்படியாவது தலையை எடுத்துட்டு வா. யார தலைய? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தலையை கொண்டான். இப்ப உமைர் வாரார், வாலெல்லாம் ரெடியாக்கி அம்பெல்லாம் ரெடியாக்கி வாரார். மதீனாக்கு வந்துட்டார். மதீனாக்கு வந்தா காண வேண்டிய ஆள் கண்டுட்டார் உமர் ரலியல்லாஹு. யார் கண்டுட்டார்? உமர் ரலியல்லாஹு உமைரை கண்டுட்டார். முகத்தை பார்த்தா விளங்கிட்டு, விளங்குமே எல்லாருக்கும் விளங்குதானே, யார் என்ன நோக்கத்துல வாரம் பிடிச்சிட்டார் ஜுப்பாவை, ஆளை பிடிச்சாச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜிது நபவிலிருந்து பார்க்கிறார். நபி அவங்க எப்படின்னா தெம்பிலி மாதிரி தலையை வெட்டினவனுக்கு தண்ணி கொடுக்குறாள் தானே ரசூலுல்லாஹ். தெம்பிலிட தலையை வெட்டினதுக்கு அப்புறம் தண்ணி தரது இல்லையா குடிக்கிறதுக்கு? ரசூலுல்லாஹ்க்கு தலையை வெட்டினாலும் தண்ணி கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட ஆள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பிடிச்சி இழுத்துட்டு வாரார். உமர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உமர் விடுங்க அவரை வரட்டும். வந்தாச்சு. வந்த உடனே என்னத்துக்கு வந்தீங்க உமைர்? இல்லை மகனை பார்க்க வந்தேன். அப்படியா கேட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்களும் சஃப்வான் பின் உமையாவும் ஹிஜ்ர் இஸ்மாயில்ல உட்கார்ந்து ஒரு பேச்சுவார்த்தை நடத்துறீங்களே, என்ற தலையை எடுத்துட்டு வாரதாக, அதற்கு உங்களோட கடன் அவர் பொறுப்பெடுக்கிறதாக ஒரு பேச்சுவார்த்தை முடிஞ்சுதானே நீங்க வந்தீங்க உமைர். உமைர் இப்ப ஒன்றுமே பேச இயலாது. அவர் சொன்னார், நாங்க ரெண்டு பேர் தானே பேசினோம், மூணாவது ஒரு ஆள் இல்லையே, அல்லாஹ் எனக்கு அறிவிச்சா. உடனே உமைர் கலிமாவை சொல்லி இஸ்லாத்தை தழுவி. சஃப்வான் அங்க முழு மக்களையும் கதையை பரப்பிட்டார். ரசூலுல்லாஹ்வோட தலை வரப்போகுது. என்ன வரப்போகுது? மக்காக்கு ரசூலுல்லாஹ்வோட தலை வரப்போகுது என்று சஃப்வான் கதையை பரப்பி முடிஞ்சு. இங்க உமைர் தலையை வெட்ட வந்தவர் கலிமா சொல்லி இஸ்லாத்தை தழுவிட்டார். அல்லாஹ் சொல்றார், நீங்க ரெண்டு பேர் பேசுங்க, மூணு பேர் பேசுங்க, நாலு பேர் பேசுங்க, நீங்க ரகசியம் பேசுற எல்லாமே அல்லாஹ்க்கு தெரியும். நீங்க என்னத்துக்கு எதை செய்றீங்க உலகத்துல அல்லாஹ்க்கு அது தெரியும். அல்லாஹ் சொல்றான், ஐனமா கானூ, நீங்கள் எங்கிருந்தாலும் சரி, சும்ம யுனப்பியுஹும் பிமா அமிலு யௌமல் கியாமா, கியாமத்துடைய நாளையில் முழுதையும் அல்லாஹ் உங்களுக்கு தெளிவுபடுத்துவார். எப்ப தெளிவுபடுத்துவார்? கியாமத்துல. உலகத்தில் ஒன்றும் இல்லையே. உலகத்துல நீங்க செய்யறத திட்டமிட்டு செய்யுங்க, பரவாயில்லை. உலகம் அப்படித்தான். திட்டமிட்டார் லுபைத் பின் ஆசம் நபியுடைய சீப்படுத்தார், சூனியம் செஞ்சார். நபி அவங்க நோயாளியாக இருந்தாங்க கொஞ்ச நாள், சரி சோமாயிடுச்சு. நபி அவங்க கழுதையில போறாங்க, கழுதைக்கு கூச்சம் கூட, கழுதைக்கு பின்னால குத்தி விட்டான் ஒருத்தன் வந்து, ரசூலுல்லாஹ் அப்படியே உளுந்து கால் உடைஞ்சிட்டு. திட்டமிட்டு செஞ்சாங்க. இதெல்லாம் எல்லாம் முடிஞ்சு, ஆனா கியாமத்துல எல்லாம் வெளிவரும். உலகத்துல போடுற திட்டங்கள் எல்லாம் சும்ம யுனப்பியுஹும் பிமா அமிலு யௌமல் கியாமா இன்னல்லாஹ பிகுல்லி ஷைஇன் அலீம். ஷை திரும்ப ஷை திரும்ப ஆரம்பத்துல அல்லாஹ் ஒவ்வொரு ஷைக்கும் ஷாஹித். இதுல இன்னல்லாஹ பிகுல்லி ஷைஇன் அலீம், ஒவ்வொரு ஷையுடைய இல்மும் அல்லாஹ்விடம் இருக்கு. இந்த ஆயத்துடைய தஃப்சீர்ல இமாம் அஹ்மத் ரஹிமஹுல்லா சொல்றாங்க, இந்த ஆயத்துடைய ஆரம்பத்தை பாருங்க. இஃப்ததஹல் ஆயத்து பில் இல்ம் வக்ததமஹா பில் இல்ம். அறிவை கொண்டு ஆரம்பித்து அறிவை கொண்டே அல்லாஹ் முடித்தார். ஏன் இந்த ஆயத்துடைய ஆரம்பம் அலம் தர அன்னல்லாஹ யஅலம் யஅலம் இல்ம். ஆயத்துடைய கடைசி அலீம் இல்ம், அல்லாஹ் அவ்வளோ அறிவுடையவன் என்பது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தெளிவுபடுத்திட்டு திரும்ப அதே ரகசியம் பேசுறத சொல்லி கொடுக்கிறான். அலம் தர இலல்லதீன நுஹு அனின் நஜ்வா சும்ம யஊதுன லிமா நுஹு அன். நபியே நீங்க பார்க்கலையா? நபியே நீங்க பார்க்கலையா? அலம் தர இலல்லதீன நுஹு அனின் நஜ்வா. ரகசியம், கெட்ட ரகசியம், இதை பற்றி தடுக்கப்பட்டு சும்ம யஊதுன லிமா நுஹு அன், தடுக்கப்பட்டதை திரும்ப திரும்ப செய்றாங்களே. இந்த ஆயத்துடைய சபபு நுசூல் இறங்குறதுக்கு காரணம் இமாம் இப்னு அபி ஹாத்தம் முகாத்தில் பின் ஹையான் ரஹிமஹுல்லா மூலமா சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கும் யூதர்களுக்கும் இடையில ஒப்பந்தம் ஒன்று இருந்துச்சு. ஏன்னா நாங்க சிறுபான்மையாக ஒரு நாட்டில் வாழும் பொழுது பெரும்பான்மை சமூகத்தோட ஒப்பந்தத்தோட தான் வாழுவோம். இது மதீனாவுடைய ஒரு சட்டம்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாக்கு போனதோட மதீனாவில் இருந்த யூதர்களோட எல்லாம் ஒப்பந்தம் பண்ணிட்டாங்க. என்ன ஒப்பந்தம்? நாங்க நீங்க கூட்டாளிமார், நாங்க ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் அநியாயம் பண்றதில்லை. இன்றைக்கு ஸ்ரீலங்கால பிறந்த ஒரு ஸ்ரீதேவி ரசூலுல்லாஹ்வோட மதீனாவுடைய வாழ்க்கையை பார்த்துட்டு இஸ்லாத்தை விட்டு முர்த்தத்தாகுன்னு பேசுறார் ஸ்ரீதேவி. ஸ்ரீதேவிக்கு ரசூலுல்லாஹ்வோட மதீனா வாழ்க்கை தெரியாட்டி ரப்பானியா மதரசாக்கு வாங்க உங்களுக்கு படிச்சு தாரோம், இல்லாட்டி தஃப்சீருக்கு வாங்க உங்களுக்கு படிச்சு தாரோம் நாங்க, உங்களுக்கு தெரியாட்டி. இம்ரான் கானுக்கு தெரிஞ்ச மதீனாவுடைய வாழ்க்கை உங்களுக்கு தெரியா. இம்ரான் கான் பாகிஸ்தான் அறிவிச்சிருக்கிறார், 2020ஆம் ஆண்டு இந்த ஆண்டு பாகிஸ்தான் மதீனாவுடைய ஆண்டு. மதீனா சுகமமாக அமைதியாக எவ்வளோ மதீனாவாக மாத்தினாங்களோ அது போல நான் பாகிஸ்தானை மாத்த போறேன். நீங்க ஸ்ரீலங்கால பிறந்த ஸ்ரீதேவி முஸ்லிம் பெயரோட நீங்க அறிவிக்கிறீங்கன்னு மதீனா வாழ்க்கை களவு வாழ்க்கை, ஜினா வாழ்க்கை, யுத்த வாழ்க்கை, முஸ்லீம்கள் பயங்கரவாதி, உங்களோட பேர் முஸ்லீம், அதை மாத்துங்க முதல். உங்களோட பேர் முஸ்லீம், நீங்க கிழக்கு மாகாணத்துக்கு வந்து முஸ்லீம் ஊர்களில் பொம்பளைகளை திரட்டி படிச்சவங்க என்று சொன்ன சில மடையர்களை திரட்டி நீங்க அல்லாவுக்கு ரசூலுக்கும் ஏசேலுமண்டா அதை கேட்க யாருமே இல்லை. நாங்க பேசினா கேட்கறதுக்கு எல்லாரும், நாங்க வாயை திறந்தா கடிதம் எழுத பல்லாயிரம் பேர். ஆனா நீங்க ரசூலுல்லாஹ் பேசிட்டு போயிட்டீங்க. நீங்க படித்த மனுஷன், நீங்க அறிவாளி, உங்களுக்கு எல்லாம் தெரியும், உங்களுக்கு யாருமே பேச மாட்டாங்க இந்த ஊர்ல. கண்ணியமிக்க சகோதரர்களே, ஒரு கூட்டம் உருவாகி வருது இப்ப. ரசூலுல்லாஹ்வோட மதீனா வாழ்க்கை அநியாய வாழ்க்கை என்று பேசுற சமூகம். அதனால முஸ்லீம் உம்மத்துல உள்ளவங்க தற்காலத்துல இதுல கவனமாக இருக்கும். மதம் மாறி வாங்க, மதீனாவுடைய முஹம்மதுடைய வாழ்க்கையை பார்த்துட்டு மதம் மாறுங்க. ஏன் அறிவில்லாத பேச்சு இவைகள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு வந்து முதல் செய்த வேலை ஒரு ஆளை கூட கொள்ளை இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனால வந்து பேசின வார்த்தை என்ன தெரியுமா? துத்இமு தாம், சாப்பாடு கொடுங்க, சாப்பாடு கொடுங்க, சலாம் சொல்லுங்க. இவ்வளோ அமைதியாக பேசின ஒரு நபிய நீ விளங்காம மோசமாக பேசுறண்டா. சமைச்சு சமைச்சு கொடுப்பாங்க, வாரவங்களுக்கு எல்லாம் இடம் கொடுங்க. இவ்வளோ விசால உள்ளம் உள்ளவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இவ்வாறு இருக்கும் பொழுது யூதர்கள் என்ன செய்வாங்கண்டா, 2-3 பேர் சேர்ந்து ரகசியம் பேசுவாங்க. சஹாபாக்களுக்கு பயம் வந்துருமோ, எங்களை கொல்றதுக்கு ரகசியம் பேசுறானோ.
அப்பதான் அல்லாஹ் அந்த ஆயத்தை இறக்கினான், நீங்க 2-3 பேர் சேர்ந்து ரகசியம் பேசாதீங்க. ஆனா தடுக்கப்பட்டதற்கு பிறகும் செய்தார்கள். சும்ம யஊதூன லிமா நுஹு அன் வயதனாஜௌன, என்ன ரகசியம் பேசுவாங்களாம்? பில் இஸ்மி, பாவம், வல் உதுவான், இஸ்லாத்துக்கு விரோதம், வமஅசியத்திர் ரசூல், ரசூலுக்கு மாறு செய்தல். இந்த மூணு விடயம் தான். நல்ல ரகசியம் பேசு, ஊருக்கு ஒரு சேவை செய்வோம், ஊருக்கு ஒரு ரோட்டை போட்டு கொடுப்போம், இத்தனை அனாதை ஊர்ல இருக்குது, இத்தனை விதவை இருக்கு இந்த ஊர்ல, இத்தனை பேர் தொழுகை இல்லாம இருக்கிறாங்க, ஒரு பயான் வைப்போம். இது இல்லை, ரகசியம் மூணு விடயம்தான். ஒன்று வயதனாஜௌன பில் இஸ், பாவம். எந்த ஊட்ட கொமர் இருக்குது, எந்த பொம்பளையோட நெருங்கலாம். ரெண்டாவது வல் உதுவான், யாரை எதிர்க்கலாம், எவனை கொள்ளையடிக்கலாம். வமஅசியத்திர் ரசூல், ரசூலுக்கு எப்படி மாறு செய்யலாம். அது மாத்திரமல்ல, வஇதா ஜாஊக, நபியே எல்லாம் முடிச்சிட்டு உங்கள்கிட்ட வருவாங்க. அல்லாஹ் சொல்றார், எப்படி வருவாங்க தெரியுமா? ஹய்யௌக, உங்களுக்கு வந்து காணிக்கை செலுத்துவார்கள். வந்து என்ன செய்வாங்க? ஹய்யௌக பிமா லம் யுஹய்யிக பிஹில்லாஹ், அல்லாஹ் காட்டித் தராத காணிக்கையை உங்களுக்கு செலுத்துவார்கள். அல்லாஹ் எப்படி காணிக்கை செலுத்தும்படி சொல்லியிருக்க? ஒரு ஆளை கண்டா, ஒரு முஸ்லீம் ஒரு முஸ்லீமை கண்டா என்ன சொல்லணும்? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இதுதானே காணிக்கை. ஆனா புகாரி முஸ்லிம்ல வருது, ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க, யூதர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாராங்க, வந்து அஸ்ஸாமு அலைக்க யா அபல் காசிம் என்றா. என்ன சொன்ன? அஸ்ஸலாம் என்றா தானே சாந்தி. அந்த லாம் அலிஃப் எடுத்து போட்டு அஸ்ஸாம், அஸ்ஸாம் என்ற அரபுல மவுத். முஹம்மதே உங்களுக்கு மவுத் உண்டாகட்டும். எப்படி காணிக்க? இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விட அறிவாளி உலகத்துல இருக்கிறாங்களா? அவங்கள விட அறிவாளி உலகத்துல யாரும் இல்லை. நபி அவங்களும் வாலைக்கும் என்றாங்க. வாலைக்கும், அதே மவுத்து உங்களுக்கு உண்டாகட்டும். வாலைக்கும் முஸ்ஸலாம்னு சொல்லல, வாலைக்கும். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்டுடுது நல்லா.
யா ரசூலல்லாஹ், அலைக்கும் ஸாம், இவனுக்கு மௌத் உண்டாகட்டும், வலானக்குமுல்லாஹ் வகதப அலைக்கும், அல்லாஹ்வோட கோபம் லானத் எல்லாம் அவனுக்கு உண்டாகும் அப்படின்டா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆயிஷா அலைக்கி பிர்ரிஃப்க், மிருதுவ கையாளு ஆயிஷா. யாரோட? ரசூலுல்லாஹ் உங்களுக்கு மௌத் உண்டாகட்டும் பதுவா செஞ்சவனோட ஆயிஷா ரலியல்லாஹுக்கு தாங்க இல்லாம பேசுறா. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அலைக்கு பிர்ரிஃப்க், மிருதுவ கையாள். சரி, பதுவா தானே செஞ்சு போட்டார், நான் என்ன செஞ்சேன் அவனுக்கு? நான் சண்டை பிடிக்க போகலையே. அலைக்கும், அதே மௌத் உங்களுக்கு உண்டாகட்டும், மெதுவா சொல்லிட்டே. அலைக்கு பிர்ரிஃப்க் வ இய்யாக வல் உன்ஃபி வல் ஃபுஹ்ஷ். ஆயிஷா கடினத்தன்மை இதை விட்டுரு. நான் உடனே சொன்னேன், ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றா, நான் சொன்னேன், யா ரசூலல்லாஹ், அவன் சொன்னது உங்களுக்கு விளங்கு இல்லையா? அவன் அஸ்ஸலாம்னு சொல்லலையா, அவன் சொன்னது அஸ்ஸாம், மௌத் என்று தானே சொன்னான். நபி கேட்டாங்க, ஆயிஷா, நான் பதில் சொன்னது உங்களுக்கு விளங்கு இல்லையா? நான் எப்படி பதில் சொன்னேன்? நான் வலைக்கும் அஸ்ஸலாம் தான் சொன்னேன். நான் சொன்ன வலைக்கும், அதே மௌத் உங்களுக்கு உண்டாகட்டும். கண்ணியமிக்க சகோதரர்களே, அப்பதான் இந்த ஆயத்திறங்கு. وَإِذَا جَاءُوكَ, நபியே உங்கள்கிட்ட வந்தா, ஹய்யௌக, உங்களுக்கு காணிக்கை செலுத்துவார்கள். பிமா லம் யுஹய்யிக பிஹில்லாஹ், அல்லாஹ் காட்டி தந்த காணிக்கை அல்லாத காணிக்கை. ஒன்றை விளங்கணும், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமையே மௌத்தாக்கணும்னு திட்டம் தீட்டினாங்கண்டா எங்களை சும்மாவா விட்டு வைப்பாங்க? சரி, திட்டம் மட்டுமா தீட்டினாங்க? சலாம சாம்னு சொல்லிட்டு விடல. ஹைபருடைய யுத்தத்தில் இருக்கிறாங்க, ஒரு பொம்பளை கொண்டு வாரால் ஆட்டரட்சிய. என்ன ஆட்டிறைச்சி நமக்கு தெரியும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு ஆக விருப்பமானது ஆட்டுடைய முன்கால், விரா நல்லா சாப்பிடுவாங்க. ஆட்டு முன்காலன்னு ரசூலுல்லாஹ் சாப்பிடுவாங்க. ஹந்தக்குடைய யுத்தத்தில் அபூ ராஃபி ஒரு ஆட்டை சமைச்சிட்டு இருந்தார். நபியவங்க அபூ ராஃபியிட்ட கேட்டாங்க, ஆட்டுக்கால் எடுத்தா வாப்பா, எடுத்து கொடுத்தாங்க, சாப்பிட்டாங்க. மற்ற காலையும் எடுத்தா கொடுத்தாங்க, சாப்பிட்டாங்க. அடுத்த காலையும் எடுத்துட்டா. அபூ ராஃபி கேட்டார், யா ரசூலல்லாஹ், ஆட்டுக்கு எத்தனை முன்கால் இருக்கு? ஆட்டுக்கு எத்தனை முன்கால் இருக்கு? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அபூ ராஃபி தெரியாமையா கேட்ட உனக்கு, நீ தேடி இருந்தா கிடைச்சிருக்கும், அதுக்குள்ள ஏன் வாய போட்டாய்? ரசூலுல்லாஹ்க்கு ஆட்டு முன்கால் விருப்பம் என்று உலகத்துக்கே தெரியும். யூதர்கள் என்ன செஞ்சாங்கண்டா, ஒரு பொம்பளையை செட் பண்ணி அந்த ஆட்டு முன்காலில் நஞ்ச கலந்து, சாதாரண நஞ்சல்ல வாயில வெச்ச மௌத்தாயிரும்.
கலந்து கொடுத்துட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆடு வந்திருக்குது, வாயில வச்சதுதான் முரசெல்லாம் கருத்துட்டு, முரசெல்லாம் கருத்துட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய திண்டதோட கேட்டாங்க, ஏன் நஞ்ச கலந்தாய்? வேறு ரிவாயத்தில் சாப்பிடக்குள்ளே அது பேசிட்டான், ஆட்டு துண்டு பேசிச்சு, யா ரசூலல்லாஹ் சாப்பிடாது, வாயில வச்சிட்டாங்க. இப்ப நபி அவங்க என்ன செஞ்சாங்க, அந்த நஞ்சி உடம்புல ஏறினத்துக்குத்தான் ஹிஜாமா செஞ்சாங்க. ரத்தம் குத்தி எடுத்தாங்களே, உடம்புல ரத்தத்தை குத்தி எடுக்கிறது உடம்புல உள்ள நஞ்சை வெளியெடுக்கு. ஆனா அந்த நஞ்சி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடம்புல இருந்துச்சு. ஹஸ்ரத் சக்கராத்ல ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய மடியில படுத்து கொண்டிருக்கும் பொழுது கடைசியா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது, ஆயிஷா, ஹைபர்ல சாப்பிட்ட அந்த ஆட்டிறைச்சியின் நஞ்சி வாடை எனது குடலால் இப்பொழுது வருகிறது ஆயிஷா. அதை வச்சுதான் உலமாக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் ஒரு ஷஹீத், நஞ்சி கொடுக்கப்பட்டு ஷஹீதாக்கப்பட்டார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கே இவ்வளோ வேலை செஞ்சா எங்களை விட்டா வைப்பாங்க, நபியுடைய வாரிசுகளை விட்டா வைப்பாங்க. அல்லாஹ் சொல்றான், وَإِذَا جَاءُوكَ حَيَّوْكَ بِمَا لَمْ يُحَيِّكَ بِهِ اللَّهُ وَيَقُولُونَ فِي أَنفُسِهِمْ. இதெல்லாம் செஞ்சு போட்டு அவங்க சொல்லிக் கொள்ளுவாங்களாம், லவ்லா யுஅذிபுனா அல்லாஹு பிமா நகூல். நாங்க பேசின வார்த்தைக்கு அல்லாஹ் தண்டனை தருவானோ, அந்த பயமும் இருக்கு. ஏன்னா உலகத்துல உள்ள எந்த காஃபிற்கு நிம்மதி இல்லை. எப்ப உலகம் என்ன நடக்க போகுதோ. லவ்லா யுஅذிபுனா அல்லாஹு பிமா நகூல். அல்லாஹ் சொல்றார், ஹஸ்புஹும் ஜஹன்னம். உங்களுக்கு தானே நரகம் இருக்குது, ஜஹன்னம் போதும். யஸ்லௌனஹா, அதுல நுழைவீர்கள். ஃபபிஸல் மஸீர், அந்த நரகம்தான் ஆக கெட்ட இடம் அதுதான். ஃபபிஸல் மஸீர். அல்லாஹ் நம் அனைவர்களையும் அந்த நரகத்தை விட்டு பாதுகாப்பானாக. ஓதி பாருங்க, இன்னைக்கு ஓதின ஆயத்.